ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் மகிமைப்படுவதாக. மேய்ப்பனின் கோல் எபிசோட் மூலம் உங்கள் யாவரையும் மீண்டுமாக சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் ஏசப்பாக்குள்ளாக சந்தோஷமாக இருப்பீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கின்றேன். இன்றைக்கு வேதத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு அநேக பாடுகளை சந்தித்ததான ஒரு மனுஷன். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில கூட ஒரு பாடுகளை நாங்கள் சந்திக்க போகிறோம். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை ஒரு வேதனைக்குள்ளாக கடந்து செல்லுகிறது என்றால், இன்றைக்கு எங்களுடைய நினைவிலே வருவது யோபுனுடைய வாழ்க்கையை குறித்து. இன்றைக்கு வேதத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் அழகாக சொல்லுகிறது, யோபு ஒரு உத்தமனும் சர்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறதான ஒரு மனுஷனுமாக அவன் வாழ்ந்தான். இன்றைக்கு அநேக காரியங்கள் தேவன் அவனுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்தார். அவனுடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களும் ஆசீர்வாதமாக இருந்தது. அதே சமயம் ஒரு சில சூழ்நிலைகளிலே அநேக பாடுகளை சந்தித்ததான ஒரு மனுஷன். இன்றைக்கு அவன் சோதனைக்குட்படுத்துகிற பொழுது அநேக பாடுகளை அவனுடைய வாழ்க்கையிலே சகித்து தேவனை மறுதலிக்காமல் தேவனுக்காக உண்மையாக ஒரு வைராக்கியத்தோடு ஓடினதான ஒரு மனுஷன். அப்படிப்பட்டதான யோபு இந்த நாளிலே ஒரு வார்த்தையை கூடவாக உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பிரயோஜனம் உள்ளதாக மாற்றுவதற்கு இந்த நாளிலே ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் காண்பித்துக் கொடுக்கிறேன். யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றார். ஆமென். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வசனம். இன்றைக்கு தேவனுடைய அபிஷேகங்கள், தேவனுடைய வல்லமைகள் எல்லாவற்றையும் இன்றைக்கு நாங்களும் காதுகளினாலே கேட்கிறோம். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நாங்கள் காண்கிற பொழுது அந்த இடத்திலே உண்மையான ஒரு விசுவாசத்தை எங்களுக்குள்ளாக காணக்கூடியது மாதிரி இருக்கும். இந்த இடத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு யோபு இப்படியான ஒரு காரியத்தை சொல்கிறார். எல்லாவற்றையும் நான் காதுகளினாலே கேட்டிருக்கிறேன், ஆனால் இப்பொழுது அதை காண்கிற பொழுது என்னை ஒரு சாம்பலிலும் தூளிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் அப்படியாக அந்த இடத்திலே சொல்லுகிறார். இப்படிப்பட்டதான ஒரு உத்தமனும் சர்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவனுமாய் இருந்ததான அந்த யோபு இப்படியாக சொல்லுகிற பொழுது, இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே நான் எந்த சூழ்நிலையிலே காணப்படுகிறேன்?
தேவனுக்குள்ளாக நான் எப்படிப்பட்டதான நிலையிலே நான் காணப்படுகிறேன்? இன்றைக்கு ஒரு பாவத்தினுடைய அளவு எப்ப எங்களுடைய வாழ்க்கையிலே தெரியும் என்று சொன்னால், நாங்கள் தேவனோடு இருக்கிறதான எங்களுடைய உறவிலே அதனை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். தேவனோடு நாங்கள் எவ்வளவுத்திற்கு அதிகமாக கிட்டி சேருகிறோமோ, எவ்வளவுத்திற்கு அதிகமாக நாங்கள் தேவனோடு நேரத்தை செலவழிக்கிறோமோ, எவ்வளவுத்திற்கு தேவனோடு நாங்கள் அதிகமாக எங்களுடைய உறவிலே கட்டப்பட்டு இன்னும் அதிகமாக வளர்க்கப்படுகிறோமோ, அந்த சூழ்நிலையிலே நாங்கள் செய்கிற ஒரு சின்ன தவறு கூட எங்களுக்கு மிகவும் ஒரு பெரிதான ஒரு காரியத்தை எங்களுக்கு காண்பித்து கொடுக்கும். ஆகவே இந்த இடத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு யோபு இப்படியாக சொல்லுகிற பொழுது, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நிமிஷத்திலே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறதான நீங்கள் ஒரு நிமிஷம் இதை சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை எந்த நிலையிலே போய்கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக கடந்து செல்லுகிறது, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தேவனிடத்திலே உங்களை முழுவதுமாக விட்டு கொடுங்க, மனம் திரும்புங்க. தேவன் நிச்சயமாக உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.